இந்த நிகழ்வில் நான் பங்கேற்பதில் உள்ளபடியே பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். திருநர் திருநங்கை ஆகியோரை பற்றிய விழிப்புணர்வு இன்னும் பெரிய அளவில் சமூகத்தில் இல்லை. அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்கிற குரல் அண்மை காலமாக ஒலிக்க தொடங்கி இன்றைக்கு விரிவான தளத்திலே விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் திருநர்களும் திருநங்கைகளும் தங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். அதைவிட இலக்கியம் போன்ற தளங்களில், கலை இலக்கியம் போன்ற தளங்களில் தடம் பதித்து வருகின்றனர். அந்த வரிசையிலே இதுவும் ஒன்று. காயம் என்கிற ஒரு திருநங்கையின் வாழ்க்கை குறிப்புகள் இன்றைக்கு ஒரு நூலாக தொகுக்கப்பெற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. நம்மை பற்றி யாரோ பேச வேண்டும் என்பதை விட நாமே பேச வேண்டும். நம் மீது மற்றவர்கள் கருணை காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும் என்பதை விட நம்முடைய ஆளுமையை சமூகம் அங்கீகரிக்கக்கூடிய வகையில் நாம் பாடாற்ற வேண்டும், பங்களிப்பு செய்ய வேண்டும். அந்த தன் முனைப்பு தேவைப்படுகிறது. எந்த ஒரு சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் விளிம்பு நிலை சமூகமாக இருந்தாலும் பிறரின் இரக்கத்திற்காக, பரிதாபத்திற்காக அல்லது பச்சாதாபத்திற்காக நாம் போராடக்கூடாது, காத்திருக்கக்கூடாது. நாமும் இந்த மண்ணில் அனைத்து மனிதர்களைப் போலவே பிறந்திருக்கிறோம், வாழ்கிறோம், வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே யாரும் நம் மீது கருணை காட்ட வேண்டும், கரிசனம் காட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, காத்திருப்பது ஏற்புடையதல்ல.
தலித்துகளாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, இருபாலினத்திலும் திருநர்களாகவும் திருநங்கைகளாகவும் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, நாம் நமக்கான உரையாடலை நாமே தொடங்க வேண்டும். நமக்கான உரிமைகளை வென்றெடுக்க நாமே போராட வேண்டும். கோரிக்கைகளை வைப்பவர்களாக மட்டுமே நாம் இருக்காமல் கொள்கைகளை வரையறுக்கக்கூடியவர்களாகவும் அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடியவர்களாகவும் அதிகாரத்தை நுகரக்கூடியவர்களாகவும் நம்மை பரிணமித்துக் கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மக்கள் இயக்கமாக இன்றைக்கு மாறி நிற்கிறது. இது வெறும் தேர்தல் கட்சி அல்ல. விளிம்பு நிலை மக்களை அரசியல் படுத்துவதற்காகவும் அவர்களை அமைப்பாக்குவதற்காகவும் தொடங்கப்பெற்றிருக்கிற, தொடங்கி இயங்கிக் கொண்டிருக்கிற சமூக அரசியல் பண்பாட்டு இயக்கம் இது. சமூக தளத்திலும் இயங்குகிற ஒரு சமூக இயக்கம், பண்பாட்டு தளத்திலும் இயங்குகிற ஒரு பண்பாட்டு இயக்கம், அரசியல் களத்திலும் போராடுகிற ஒரு அரசியல் இயக்கம். ஆகவே திருநர் திருநங்கை ஆகிய சமூக பிரிவினர் தொடர்ந்து கவனிக்கப்படாதவர்களாக அல்லது புறக்கணிக்கப்படுகிறவர்களாக இந்திய மண்ணில்தான் நீடித்து வருகிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலெல்லாம் இந்த விழிப்புணர்வு எப்போதே உருவாகி வளர்ந்து உலகளாவிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்முடைய இந்திய சமூக கட்டமைப்பில் குடும்பமே நமக்கு எதிரான அமைப்பாக இருக்கிறது. நம்மை ஈன்ற தாய் தந்தையர், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், நம்முடைய உற்றார் உறவினர்கள் ஒரு சமூக இழுக்கை போல பார்க்கிற பார்வை இங்கே வளர்ந்திருக்கிறது. அவர்களை வெளியில் காட்ட விடாமல், புழங்க விடாமல், படிக்க வாய்ப்பை தராமல், அதிகாரத்தை நுகர்வதற்கான வழிவகை காணாமல் அவர்களை பதுக்கி வைப்பதிலே, முடக்கி வைப்பதிலே, அடக்கி வைப்பதிலே முதன்மையான இடத்தில் இருப்பது குடும்பம் என்கிற அமைப்பு. நம்முடைய குடும்பம், நம்முடைய குருதி வழி குடும்பம். ஆகவே குடும்பம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று குடும்பத்திற்கு எதிரான ஒரு பகை உணர்வை வளர்ப்பதற்காக நான் சொல்லவில்லை. நம்முடைய இருப்பை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நாம் எத்தகைய சமூக கட்டமைப்பில் இருக்கிறோம், நம்மை வஞ்சிக்கக்கூடிய முதல் நிறுவனமாக எது இருக்கிறது, சமூகம் நம்மை எப்படி பார்க்கிறது, காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக இந்த ஓரவஞ்சனை ஏன் நடக்கிறது போன்றவற்றையெல்லாம் விரிவாக விவாதிக்கவும் கலந்துரையாடல் செய்து அது குறித்த விழிப்புணர்வை பெறுவதும் பெற வைப்பதும் நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு. ஆகவே இன்றைக்கு நாம் அந்த விழிப்புணர்வை பெற்றிருக்கிறோம், அந்த ஆளுமையை பெற்றிருக்கிறோம். அதற்கான ஒரு புதிய தளத்தை உருவாக்கியிருக்கிறோம். நம்மை பற்றிய ஒரு விவாதத்தை, ஒரு விரிந்த உரையாடலை நடத்துவதற்கான சூழலை கனிய வைத்திருக்கிறோம் என்பதற்கு உங்களை போன்ற ஆளுமைகள் தான் சான்றுகளாக இருக்கின்றீர்கள். இந்த படைப்புகள் சான்றுகளாக இருக்கின்றன. எனவே இந்த தளத்தில் நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். எழுத தெரிந்தவர்களை எழுத வைப்பதும், கவிதை படைக்க தெரிந்தவர்களை அந்த படைப்பாற்றலை பெருக்குவதற்கு ஊக்கப்படுத்துவதும், கலை இலக்கிய தளங்களில் ஈடுபாடு உள்ளவர்களை அடையாளம் கொண்டு அவர்களை வளர்த்தெடுப்பதும் மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை. அந்த வரிசையில் இன்றைக்கு dalit அரசியல், dalit கலை, dalit இலக்கியம் என்கிற ஒரு களம் அல்லது தளம் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு உலகளாவிய அளவில் இந்த சொல் புழக்கத்திலே இருக்கிறது. dalit லிட்ரேச்சர் என்பது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நாம் காண முடியும். இப்போதுதான் இந்திய சமூக கட்டமைப்பில் dalit அரசியல் வெகுவாக பேசப்படுகிறது. தலித்துகளின் குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அதைவிட முக்கியமாக அவர்களின் பிரச்சனைகள் இன்றைக்கு மூலை முடுக்கெல்லாம் விவாதிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் சாதியை பேசக்கூடாது, அது நமது ஒற்றுமையை சீர்குலைத்துவிடும் என்று கடந்து போன நிலை இருந்தது. இன்றைக்கு அப்படி கடந்து போய்விட முடியாது, பேசித்தான் ஆக வேண்டும் என்கிற கால கட்டாயம் உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு ஊடகங்கள் அவற்றை கடந்து போக முடியாமல் திணறுகின்றன. சமூக ஊடகம் வளர்ச்சியடைந்திருக்கிற இந்த காலச்சூழலில் நம்மை போன்ற விளிம்பு நிலை சமூகத்தினரின் குரல் ஓங்கி ஒலிக்கிறது. எனவே இந்த சமூக ஊடக யுகத்தில் திருநங்கை, திருநர் உள்ளிட்ட அந்த சமூகத்தை சார்ந்த அனைத்து பிரிவினரும் எங்களை பற்றி யாரோ பேச வேண்டும் என்ற தேவையில்லை, நாங்களே பேசுவோம், அதன் மூலம் ஒட்டுமொத்த நாட்டையே பேச வைப்போம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். நான் சொல்ல வருகிற செய்தி அதுதான். நம்மிடத்தில் ஒரு கிளைமிங் அத்தாரிட்டி என்பது தேவை. நம்மை பற்றி நாமே உரையாடாமல் வேறு யார் உரையாட முடியும்?
நம்மை பற்றிய அரசியலை நாமே வரையறுக்காமல் வேறு யார் வரையறுக்க முடியும்? நம்முடைய வலிகளை நாமே பகிர்ந்து கொள்ளாமல் வேறு யாரோடு நாம் பகிர்ந்து கொள்ள முடியும்? நம்முடைய காயங்களை நாமே தடவி பார்க்காமல் அந்த காயத்தை எப்படி ஆற்ற முடியும்? எனவே இத்தகைய படைப்புகளை நான் மனமுவந்து வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். எண்ணற்ற பல நூல்கள் வெளிவர வேண்டும். உங்கள் வழிகள் அனைத்தும் எழுத்துக்களாக பதிவு செய்யப்பட வேண்டும், படைப்புகளாக பரிணாமம் பெற வேண்டும். அடுத்தடுத்து வருகிற தலைமுறையினருக்கு அது மிக பெரும் ஊக்கத்தை தரும், ஒரு புதிய வெளிச்சத்தை தரும். ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான பாதையை காட்டும். ஒரு தரப்பினர் வளர்ந்து இன்னொரு தரப்பினர் கண்டும் காணாமல் புறக்கணிக்கப்பட்டால் அது ஒருங்கிணைந்த வளர்ச்சியாக இருக்க முடியாது. கல்வி, பொருளாதாரம் போன்ற அனைத்து தளங்களிலும் விளிம்பு நிலை மக்கள் வளர்ச்சி பெற வேண்டும், வலிமை பெற வேண்டும் என்பதற்காக கண்டறியப்பட்டதுதான் சமூக நீதி என்கிற கோட்பாடு. அந்த சமூக நீதி சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மட்டும் வழங்கப்படுவதில்லை, பாலினத்தின் பெயராலும் வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி பார்க்கிற போது திருநர் திருநங்கைகளும் சமூக நீதியை பெறுவதற்குரியவர்கள், சமூக நீதிக்கு போராட வேண்டியவர்கள். அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்ற பழமொழி நமக்கு தெரியும். போராடுகிறவனே வெற்றி பெறுவான், போராடாத யாரும் வெற்றி பெற முடியாது. ஆகவே எனதருமை தோழர்களே, திருநர் திருநங்கை ஆகிய நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம் என்கிற தாழ்வெண்ணத்திலிருந்து மீள வேண்டிய உளவியல் ரீதியான மீட்சி அதற்கான தளம் அமைத்து களம் அமைத்து போராட வேண்டிய போர்க்குணம், அதை தயாரிப்பதற்கான தன்முனைப்பான ஆற்றல் தான் இத்தகைய படைப்பாக்க திறமைகள், திறன்கள். இதெல்லாம் அதற்குரிய அடித்தளத்தை அமைக்கும். இந்த நூலை ஒரு திருநங்கை தான் படிக்க வேண்டும் என்றில்லை, திருநர் தான் படிக்க வேண்டும் என்று இல்லை, மற்றவர்களும் படிக்கிற சூழல் வருகிற போது ஒட்டுமொத்த சமூகத்திற்குள்ளே இந்த விழிப்புணர்வு உருவாகும். dalit அரசியலை தலித்துகளை மட்டுமே பேசுவதால் பயனில்லை, dalit அல்லாதவர்கள் பேச வேண்டும். அதுபோல திருநர் திருநங்கைகளின் பிரச்சனைகளை திருநர் அல்லாதவர்கள், திருநங்கைகள் அல்லாதவர்கள் பேச வேண்டும். எதன் மூலம் அந்த வாய்ப்பு உருவாகும் என்றால் இத்தகைய படைப்புகளின் மூலம்தான் உருவாகும். இந்த நூலை நான் படித்து முடிக்கிற போது எனக்குள் ஏற்படுகிற தாக்கம் என்னை மேலும் ஒரு ஜனநாயகவாதியாக செழுமைப்படுத்தும், ஒரு போராளியாக என்னை பரிணமிக்க செய்யும். dalit என்பது ஒரு சாதியின் பெயர் அல்ல. நம்முடைய தோழர் சொன்னதைப் போல கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களோ வஞ்சிக்கப்பட்டவர்களோ அவர்கள் அனைவரும் தலித்துகள் தான். இது நானே உருவாக்குகிற புதிய விளக்கம் அல்ல, இதுதான் அந்த சொல்லின் உண்மையான விளக்கம். ஆனால் இந்தியாவில் இதை முதலில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் எடுத்து கையாண்டதால் அது ஒரு dalit என்கிற சொல் ஒரு சாதிக்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஆதி திராவிடர் என்பது ஒரு சாதி பெயர் அல்ல, அது ஒரு மரபினத்தின் பெயர். சாதியே வேண்டாம் என்று நினைக்கிறவர்கள் எங்களை ஆதி திராவிடர் என்று அழைத்தால் போதும் என போராடி வாங்க பெற்ற ஒரு உரிமை அது. திராவிடர் என்பது சாதி பெயர் அல்ல. திராவிடர்களிலே மூத்த திராவிடர்கள் நாங்கள் என்று அடையாளப்படுத்துவதுதான் ஆதி திராவிடர் என்று பொருள். ஆக சாதி பெயர் என்கிற அடையாளத்தை உணர வேண்டும் என்பதற்காக எங்கள் அடையாளத்தை மரபின அடையாளமாக சட்டப்பூர்வமாக ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து 1922 மார்ச் மாதம் 24ஆம் தேதி என்று கருதுகிறேன் ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அன்டச்சபிள்ஸ் அனைவரையும் ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கப்படும் என அரசாணை பிறப்பித்தார்கள். சாதி பெயர்களையே அழைக்காமல் திராவிடர் என்கிற அடையாளத்தை அவர்களுக்கு தர வேண்டும் என்று அரசு ஏற்று அதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட அரசாணை தான் ஆதி திராவிடர் என்கிற அடையாளத்திற்குரிய அரசாணை. ஆனால் இன்றைக்கு அது ஒரு சாதிக்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதுபோலத்தான் உலகளாவிய அளவில் திருநர்கள், திருநங்கைகள், பெண்கள், சிறுபான்மையினர், பழங்குடியினர், ஒடுக்கப்பட்ட சமூக பிரிவுகளை சார்ந்தவர்கள் அனைவரும் socially, educationally, economically and politically suppressed and suppressed, suppressed and oppressed. இவர்கள்தான் dalit. இது அந்த சொல்லுக்குரிய உண்மையான பொருள் அது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலே dalit என்றால் ஒரு அன்டச்சபிள் என்கிற பொருளை குறிப்பதாக மாறிவிட்டது, மாற்றப்பட்டு விட்டது, புரிந்து கொள்ளப்படுகிறது. அப்படி அதை சிறுமைப்படுத்தி பார்க்கிற பார்வை உள்ளது. ஆனால் உண்மையில் அதனுடைய பொருள் நொறுக்கப்பட்ட மக்கள் என்று பொருள், புரோக்கன் பீப்புள், சிதறடிக்கப்பட்டவர்கள் என்று பொருள். இப்ப திருநர்கள் யார்? சிதறடிக்கப்பட்டவர்கள். திருநங்கைகள் யார்? நொறுக்கப்பட்டவர்கள். திருநர், திருநங்கை போன்ற அனைவருமே, அனைத்து தரப்பினருமே வஞ்சிக்கப்பட்டவர்கள் தான். ஆகவே இப்படி விளிம்பு நிலையில் கிடக்கிற அனைத்து தரப்பாரையும் குறிக்கிற ஒற்றை சொல் தான் dalit. இதை எப்படி பொதுமக்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பது ஒருபுறம் இருக்கட்டும், ஆனால் அறிவார்ந்த தளத்தில் பணியாற்றக்கூடிய களமாடுகிற இன்டலெக்சுவல்ஸ் இதன் உண்மை பொருளை புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆதி திராவிடர் என்பது சாதி அடையாளம் இல்லை, dalit என்பதும் சாதி அடையாளம் இல்லை.
இந்த அடையாளம் கூட நமக்கு எதற்காக தேவைப்படுகிறது என்றால், சமூகத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இந்த அடையாளம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். திருநர் திருநங்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். வந்ததும் தோழர் சொன்னார், தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு திருநங்கை தமிழாசிரியராக எங்கள் பள்ளியில் இவர்தான் பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று பெருமை பொங்க சொன்னார். ஒரே ஒருவர் தமிழாசிரியராக ஒரு பள்ளியில் பணியாற்றுகிறார் என்பதே இன்றைக்கு நமக்கு பெருமையை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களுக்கு கல்வி உரியபடி வழங்கியிருந்தால், சமூக நீதியை உறுதிப்படுத்தியிருந்தால் எப்போதே அவர்கள் இது போன்ற அதிகாரத்திற்கு வந்திருக்க முடியும். காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்ட காரணத்தினால், குடும்பமே அவர்களை ஒதுக்கி வைத்த காரணத்தினால், குடும்பமே அவர்களை வஞ்சித்து விட்ட காரணத்தினால் இந்த அநீதி சமூகத்தில் நெடுங்காலமாக இழைக்கப்பட்டு வருகிறது. இவற்றையெல்லாம் மாற்றுவதற்குரிய ஆயுதம்தான் காயம் போன்ற படைப்புகள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அந்த வகையிலே இதனை படைத்த ஆசிரியர்கள் இருவரையும் நெஞ்சார பாராட்டி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.